விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதினைந்தாம் தேதி திங்கள்கிழமை. அமாவாசை திதி அதிகாலை ஒன்று முப்பத்து ஓரு மணி வரை, அதன்பின் பிரதமை திதி. அசுவினி நட்சத்திரம் அதிகாலை ஒன்று இரண்டு மணி வரை, அதன்பின் பரணி நட்சத்திரம். சித்த மரண யோகம். நல்ல நேரம் காலை ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் கன்னி. பொது சிவ வழிபாடு கரிநாள். சூரிய உதயம் அதிகாலை ஐந்து ஐம்பத்து ஒன்பது மணி. அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்து ஓரு மணி. சந்திர உதயம் காலை ஆறு பனிரெண்டு மணி. அஸ்தமனம் இரவு ஏழு ஆறு மணி. மேஷம் ராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். அலுவலகத்தில் உண்டான நெருக்கடி நீங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு முடிவு காண்பீர். உங்கள் முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உழைப்பாளர் நிலை உயரும். பழைய பிரச்சனைகளை சரி செய்வீர். மனக்குழப்பம் விலகும். குடும்பத்தினர் விருப்பங்களை பூர்த்தி செய்வீர். ரிஷபம் ராசி அன்பர்களே, நெருக்கடி விலகும் நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். செலவு வழியே எண்ணம் ஈடேறும். பிறருக்கு பணம் கொடுப்பதை தவிர்க்கவும். வரவு செலவில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. எதிர்பார்த்த தகவல் வரும். திட்டமிட்ட வேலைகளை செய்து முடிப்பீர். காணாமல் போன பொருள் கையில் கிடைக்கும். மிதுனம் ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். எதிர்பார்த்த வரவு வரும். உங்கள் முயற்சி வெற்றியாகும். நினைப்பதை நடத்தி முடிப்பீர். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். பிரபலங்கள் ஆதரவால் தடைப்பட்ட வேலை நடக்கும். உழைப்பிற்கேற்ற லாபம் உண்டாகும். வியாபாரத்தில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். பொருளாதார நெருக்கடி நீங்கும். கடகம் ராசி அன்பர்களே, விருப்பம் பூர்த்தியாகும் நாள். தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். அலுவலகத்தில் செல்வாக்கு உயரும். உடன் பணிபுரிவோர் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். நெருக்கடி விலகும். வியாபாரிகள் தங்கள் பொருள்களை விற்பனை செய்ய புதிய வழிமுறைகளை உருவாக்குவீர். உங்கள் திட்டம் நிறைவேறும். சிம்மம் ராசி அன்பர்களே, யோகமான நாள். திட்டமிட்ட செயல் நடக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது நல்லது. உங்கள் செல்வாக்கு உயரும். கையில் எடுக்கும் வேலைகளை நடத்தி லாபம் காண்பீர். தந்தை வழி உறவு ஆதரவால் லாபம் அடைவீர். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலை நடக்கும்.
கன்னிராசி அன்பர்களே, குலதெய்வத்தை வேண்டி செயல்பட வேண்டிய நாள். உங்கள் வேலைகளில் எதிர்பார்த்த தடை ஏற்படும். நெருக்கடி அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் தொடர்வதால் அலைச்சல் ஏற்படும். உடல் சோர்வு அடையும். செயல்களில் சிரமம் தோன்றும். இயந்திர பணியில் ஈடுபடுவோர் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. பிறருடன் வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். துலாம் ராசி அன்பர்களே, விருப்பம் நிறைவேறும் நாள். கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு முடிவு காண்பீர். நண்பர்கள் ஒத்துழைப்பர். உங்கள் முயற்சி வெற்றியாகும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். எதிர்பார்த்த பணம் வரும். செயல்களில் ஏற்பட்ட தடை விலகும். வாழ்க்கை துணையால் உங்கள் வேலை முடியும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை நீங்கும். விருச்சிகம் ராசி அன்பர்களே, எதிரிகள் விலகி செல்வர். மனக்குழப்பம் தீரும். தொழிலில் உண்டான போட்டி விலகும். வழக்கு வெற்றியாகும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். வருவாய் அதிகரிக்கும். உங்கள் வேலைகளில் முழுமையான கவனம் செலுத்துவது நல்லது. வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டி நீங்கும். முயற்சியில் லாபம் ஏற்படும். எதிர்பார்த்த தகவல் வரும். செல்வாக்கு உயரும். தனுசு ராசி அன்பர்களே, செயல் வெற்றியாகும் நாள். உங்கள் முயற்சியில் எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர். வரவேண்டிய பணம் வரும். மறைமுக தொல்லை விலகும். மனக்குழப்பம் நீங்கும். அலுவலகத்தில் அதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் கவனமாக செயல்படுவது நல்லது. வியாபாரிகள் புதிய முதலீட்டை தவிர்க்கவும். மகரம் ராசி அன்பர்களே, நினைத்தது நிறைவேறும் நாள். வேலைபளு அதிகரிக்கும். தொழிலில் இருந்த தடை விலகும். வியாபாரம் லாபமடையும். உழைப்பும் அலைச்சலும் அதிகரிக்கும். புதிய முயற்சியில் இறங்கும் முன் நன்றாக யோசிக்கவும். பண விவகாரங்களில் எச்சரிக்கை தேவை. சூழ்நிலையை உணர்ந்து செயல்படுவதால் முயற்சி வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும். பிறரை அனுசரித்து செல்வது நல்லது. கும்பம் ராசி அன்பர்களே, எதிர்பார்ப்பு நிறைவேறும் நாள். வியாபாரத்தில் இருந்த சங்கடம் விலகும். பொருளாதார நெருக்கடி நீங்கும். முயற்சி வெற்றியாகும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்துவீர். வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் கவனம் தேவை. நீங்கள் மேற்கொள்ளும் செயல் வெற்றியாகும். வெளியூர் பயணத்தில் எதிர்பார்த்த வருமானம் வரும். விருப்பம் பூர்த்தியாகும். மீனம் ராசி அன்பர்களே, நெருக்கடி நீங்கும் நாள். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். உங்கள் முயற்சி லாபம் அடையும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். வாடிக்கையாளர் அதிகரிப்பர். செலவிற்கேற்ற வருமானம் வரும். உங்கள் விருப்பம் நிறைவேறும். வரவு திருப்தி தரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர். அலுவலக பிரச்சனை முடிவிற்கு வரும்.